அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்லே போட்டிருக்கேன், முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள். ஆமாங்க, நம்ம வந்து முருக பக்தனாக இருந்தால் நமக்கு கண்டிப்பாக இந்த அறிகுறி நமக்கு தோணிக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்க நேரத்தில் நம்ம எங்கேயாவது நம்ம கண்ணு முன்னாடி யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு வாசகம் தெரியும். அது இல்லை அப்படின்னா முருகன் படம் எங்கேயாவது தெரியும். அது இல்லை அப்படின்னு சொன்னால் எங்கேயாவது நம்ம மயிலை பார்ப்போம், அல்லது மயில் படம் போட்டதை பார்ப்போம், வேல் பார்ப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா திடீர்னு எங்கேருந்தோ ஒரு முருகப்பாட்டு சத்தம் நமக்கு கேட்குங்க. இதுதான் வந்து நம்ம கூட நம்ம கஷ்டத்துலேயும் முருகர் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அது இல்லாமல் நம்மளை அறியாமலே எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து முருகா முருகா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போங்க. நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்களை அவர் தீர்க்கிறாரு அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தாங்க, தீர்க்க வருகிறாரு அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக தான் இந்த மாதிரி நமக்கு சிம்டம்ஸ்லாம் காமிக்குங்க. வேல் வரும், அல்லது முருகன் படம் வரும். அப்படி இல்லைன்னா எங்கேயோ யாரோ முருகா அப்படிங்கிற பேரை உள்ளவங்களை கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அல்லது முருகன் இல்லை சரவணா இல்லை கந்தா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் நம்ம காதில் விழுங்க. அதுவே நம்ம முருகன் நம்ம கூட இருக்கார், நம்மளுடைய கஷ்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி கூட நம்ம நினச்சிக்கலாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக சீக்கிரமாக முருகப்பெருமான் வருகிறார் அப்படிங்கிறது கூட நம்ம அறியலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தாங்க நமக்கு முருகன் நம்ம கூடயே இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தெரிய வைக்கிற விஷயங்க. இது மாதிரி உங்களுக்கு எதாருக்காவது நடந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முருகனை நம்புங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். வாழ்க வளமுடன்.